நள்ளிரவில் பெரிய மார்க்கெட் கடைகள் இடித்து அகற்றப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நேரு வீதியில் பெரிய மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகள் பல ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதால் பாழடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. சேதமடைந்த கடைகளை சீரமைத்து தர வேண்டும் என நகராட்சிக்கு வியாபாரிகள் கோரிக்கை வைத்தனர். அதிகாரிகள் இதுவரை கண்டும் காணாமல் இருந்து வந்தனர். இதனிடையே கோபால் என்பவர் புதுவையில் சேதமடைந்துள்ள கட்டிடங்களை இடித்து அகற்ற வேண்டும், சீரமைப்பும் செய்து தர வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணையில் சேதமடைந்து கட்டிடங்களை உடனடியாக இடித்துவிட்டு சீரமைக்க வேண்டும் என நகராட்சிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து நேரு வீதியில் பெரிய மார்க்கெட் பகுதியில் உள்ள சேதமடைந்த கடைகளின் தடுப்பு சுவர்கள் நகராட்சி சார்பில் இடித்து அகற்றப்பட்டது. நள்ளிரவில் திடீரென கடைகள் மற்றும் கடைகளின் சுவர்கள் இடிக்கப்பட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.